வணக்கம். அரசியல், அதாவது அரசியல் செய்வதற்கு ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் எதை வேணுமானாலும் இந்த அரசியல் வியாதிகள் பேசுவாங்க அப்படிங்கிறத பார்த்து நம்ம சிரிக்கத்தான் வேண்டியிருக்குது. அதாவது எடப்பாடி அவர்கள் அமித்ஷாவை நான் சந்திக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தெளிவாக அறிவித்து விட்டு அவர் டெல்லி போகிறார். டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்து விட்டு வெளியே வருகிறார். காரில் வரும்போது அவர் முகத்தை துடைக்கிறாரு. அதை வீடியோ எடுத்து போட்டு முகத்தை மூடிக்கொண்டு வருகிறார் எடப்பாடி அப்படின்றானுங்க. இந்த நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி இந்த திமுகவினுடைய திகவினுடைய புள்ளிக்கூட்டனுடைய காசுக்கு விலை போன ஊடகவியலாளர்கள், அவர்கள் காசிலே வாழ்கின்ற யூடியூபர்கள், அதாவது நடுநிலைங்கிறதுலாம் கிடையாது. அவன்லாம் சொல்லுவான், ஒருத்தன் சொல்லுவான், நான் வந்துட்டு திமுக அண்டா அப்படின்றதுல நான் வந்து பெருமைப்படுகிறேன் அப்படின்ட்டு. இவனுங்கெல்லாம் வந்து எடப்பாடியை வந்துட்டு கேவலப்படுத்துவதாக நினைத்து பேசினானுங்க. லாஜிக் என்னன்னா, அவர் தான் நான் அமித்ஷாவை தான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாரு, போயிட்டு வர்றாரு. அவர் எதுக்கு முகத்தை மூடணும்? அவர் என்ன அண்ணாதுரை மாதிரி எங்கேயோ போயிட்டு அவள் ஒன்றும் படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் ஒன்றும் முற்றும் துறந்த முறையானும் அல்லன்ட்டு தலையில துண்டு போட்டுட்டா ஜன்னல் கோரி குதிச்சு ஓடி வந்தாரு. அல்லது ஈவேரா போற நிர்வாண ஊர்வலங்கள்ல கலந்துக்கிட்டு விலை மாதர்களுடன் காவிரி கரையில உல்லாசம் ஆட்டம் போட்டுட்டு கட்டின பூண்டாட்டிகிட்ட இருந்து சமையல் செய்து அனுப்பி சாப்பிட்டு அப்படி பட்ட ஒரு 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 மாதிரியான வாழ்க்கையை வாழ போனார். அவர் வந்து கூட்டணி விஷயமா அமித்ஷாவை சந்திக்க போனார். அதை நேரடியாக எல்லாரிடம் சொல்லிட்டு தான் போனார் பத்திரிகையாளர் சந்திப்பில். அங்கு அவர் மிரட்டப்பட்டார், உருட்டப்பட்டார், கிருட்டப்பட்டார் அப்படின்னா, எடப்பாடியார் வந்து ஒரு முன்னாள் சிஎம், அமித்ஷா ஒரு உள்துறை மந்திரி, ஆளுங்கட்சியுடைய நபர். அவர் எப்படி ஒரு முன்னாள் முதல்வரை மிரட்டுறதுக்கு எப்படி தைரியம் வரும்? எப்படி மிரட்டுவாங்க?
அந்த கூட்டணியுடைய வெற்றி வாய்ப்புக்கு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த அலசி இருப்பாங்க, ஆராய்ச்சி செய்திருப்பார்கள். அதை வந்து ஒரு உருட்டு உருட்டாக கொண்டு வந்து எடப்பாடியை வந்துட்டு அமித்ஷா இழிவுபடுத்தி விட்டார், வடநாட்டவன் என்றைக்கும் தமிழர்களை மதிப்பதில்லை, ஆரியன் அது பிராமண ஜனதா பார்ட்டி, அது ஆரியனுடைய பார்ட்டி கட்சி, ஆரிய கட்சி தமிழகத்தை எப்பவும் புறந்தள்ளுகிறது அப்படின்ற மாதிரியும் சில பிரிவினை பேச்சுக்களையும் சில யூடியூபர் பேசுவதை பார்க்க நேர்கிறது. நான் மொத்தத்தில் கேட்குறதெல்லாம் ஒன்று தான். ஆனால் முட்டா பயல்களா, உங்களுக்கெல்லாம் மண்டையில் இந்த மூளை இருக்கிறதா, இல்லை களிமண் இருக்குதா, இல்லை வேற ஏதாவது இருக்குதா? இரண்டு கூட்டணி தலைவர்கள் பேசுனா உங்களுக்கு ஏன் எங்கேயோ எரியுது? ஆக இந்த கூட்டணி வெற்றி பெற்றால் உங்களுடைய வாழ்க்கைக்கு, உங்களுக்கு சோறு தின்றதுக்கு உன் முதலாளி சாப்பாடு போட மாட்டான் அப்படின்ற இதுவா? உங்கள் இப்படிப்பட்ட இழிவான ஈனத்தனமான சாப்பாடு உங்களுக்கெல்லாம் தேவையா அப்படின்றத எனக்கு கேட்க தோன்றுகிறது. பத்திரிகையாளர் அப்படின்ற போர்வையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய பலர் ஹிந்துக்களுக்கு எதிராக, ஹிந்துக்களுக்கு விரோதமாக இது பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நீ பாஜகவுக்கு எதிராக என்ன வேணாலும் பேசு, அதிமுகவுக்கு எதிராக என்ன வேணாலும் பேசு, அதை கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்வதற்காக அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரிவுகள்லாம் தயாராக இருக்கிறது. ஆனால் நீ அயோக்கியத்தனம் பண்ணுகிறார். நீ வந்துட்டு பாஜகவை எதிர்க்கிறேன் என்ற பேரில் ஹிந்து மக்களை இழிவுபடுத்துகின்றாய். உன்னுடைய நோக்கம் ஹிந்து மக்களை இழிவுபடுத்துவது தானே தவிர பாஜகவை எதிர்ப்பது அல்ல அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. இது என்றும் ஒருபோல் இருக்காது. புரட்சி வெடித்தால் ஹிந்துக்கள் வந்து அமைதியாக இருக்கிறாங்க. 80% ஹிந்துக்கள் அமைதியாக இருக்கிறதுனால நீ 1.75% இந்துக்களை எதிர்த்து பேசக்கூடிய நீ தைரியமாக சுத்திட்டு இருக்கிற. ஹிந்துக்கள் சட்டத்தை மீற மாட்டார்கள், சட்டப்படி நடப்பார்கள் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையும் அந்த இந்துக்களுடைய இறையாண்மையும் தேசபக்தியும் இருக்கிறதுனால நீ தப்பிச்சிட்டு இருக்கிற. ஆனால் ஒரு புழுவை கூட நீ அதிகமாக குத்தினால் அது கூட எதிர்வினையை காட்டும். அதே போல இந்துக்கள் என்றைக்கும் இதே போல இருப்பார்கள் அப்படின்ட்டு எண்ணி நீ அதிகமான வார்த்தைகளை விட்டு கொண்டிருக்கின்றாய். இது உனக்கு கேடாய் முடியும். தம்பிகளா, திருந்திடுங்க, திருந்துங்க.
எங்களை ஹிந்துக்களை அமைதியான ஹிந்துக்களாக, அமைதி மார்க்கம் அப்படின்னா ஹிந்துக்கள் தான். நாங்கள் வந்துட்டு எவன்கிட்டையும் போய் சண்டை போடுறதில்ல. எங்களுடைய கோயில்களை தான் பலர் ஆட்டையை போட்டாங்க. திருப்பி கேட்டால் பிரச்சனை பண்ணுறான். எங்களுடைய கோயில்களையே தான் தப்பாக பேசுகிறான். திருப்பி கேட்டால் அடிக்கிறான், கொலை பண்ணுறான். எங்களை தான் நீ மதம் மாறு, உன் மதத்தில் இருக்கவன்லாம் கடவுள்லாம் சாத்தான்றான், உன் கடவுளுக்கு மேலே கல்லெறிவேங்கிறான், உடைப்பேன்றான். எல்லாம் கேட்டுட்டு அமைதியாக இருக்கிறோம். இந்த அமைதி என்றைக்கும் நிலைக்காது தம்பி, சரிங்களா? அது எவனாக இருந்தாலும் சரி, எந்த அதிகார பதவியில் இருந்தாலும் சரி, நீ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவியில் இருந்தாலும் சரி, இல்லை அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, அதாவது ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லை தாண்டினால் எங்களை தற்காத்து கொள்ள நாங்களும் புரட்சி செய்ய நேரிடும் அப்படிங்கிறத தெரிவித்து கொண்டு, தற்போது எங்களுக்கு நீதித்துறை மேலே கொஞ்சம் அந்த சிலர் வந்து இப்போ அதை தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறது டெல்லியில் மட்டும்தான் வெடிக்காமல் இருக்கணுமா, இந்தியா ஃபுல்லாக வெடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இந்த மாதிரியான பேச்சுக்களை எல்லாம் நான் அந்த மாதிரியான இடத்துலேருந்து எதிர்பார்க்கல. இதை ஒவ்வொரு இந்துவும் நினைத்து பார்த்தால் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு நாங்கள் கட்டக்கூடிய வரிப்பணம், எங்களுடைய பிச்சையில் தான் நீங்கள் வாழ்கிறீங்க. அதனால் அதை எண்ணி பார்த்து எவனுக்கும், அதாவது ஹிந்துவுக்கு நீ ஆதரவாக இருக்க வேண்டாம், எதிரியாக இருக்காதே என்று கூறி இந்த அரசியல் விஷயத்தில் எடப்பாடி அவர்கள் நம்ம வந்துட்டு ஒன்றுபட்ட அதிமுகவை தான் விரும்புகிறோம். அது அவர்களுடைய உட்கட்சி விஷயம், அதிமுகவுடைய உட்கட்சி விஷயம். அவர்கள் பேசி கூடி முடிவு எடுப்பார்கள். அது எந்த முடிவாகினாலும் வரக்கூடிய ஆட்சி அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியாக இருக்க வேண்டும் என்பதை மனதில் நிறுத்தி தான் அவர்கள் பேசியிருப்பார்கள். இதெல்லாம் யாரையும் யாரையும் மிரட்டுவதற்கு எதுவும் இல்லை என்று கூறி இந்த அரசியல் தற்கூரிகளுக்கு, இந்த ஊடக பொறுக்கிகளுக்கு, ஏதோ ஒரு கட்சியிடம் இறந்து தின்னக்கூடிய இழிபிறவிகளுக்கு, ஏதோ ஒரு கட்சியிலிருந்து காசு வாங்கிட்டு யூடியூப்ல வீடியோ போட்டு சம்பாதிச்சு வயிறு வளர்க்கக்கூடிய ஈனர்களுக்கு எச்சரிக்கையாக பதிவு போடுங்க அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க பாரதிய ஜனசக்தி.